கீழ்ப்புத்தூர் ஊராட்சியில் இருளர் இன மக்களுக்கு வீடு கட்ட உத்தரவு வழங்கி வீடு கட்ட முடியவில்லையாம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்ப்புத்தூர் ஊராட்சியில் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருளர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு வருவாய்த்துறை மூலம் வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டதாம். இவர்கள் அப்பகுதியில் குடிசை வீடு கட்டி வசித்து வந்தார்களாம். இதில் பத்து குடும்பங்களுக்கு பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் தெள்ளார் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மதிப்பில் வீடு கட்ட அரசு உத்தரவு வழங்கப்பட்டதாம். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அப்போதே தாங்கள் வசித்து வந்த குடிசை வீடுகளை அகற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வீடு கட்ட ஆரம்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் வீடு கட்ட முதல் தவணையாக தலா ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் வழங்கப்பட்டதாம். இந்நிலையில் இவர்கள் வீடு கட்டி கொண்டிருக்கும் வீட்டின் அருகில் நிலம் வைத்திருப்பவர் தன் நிலத்தின் அண்ட பாதியத்தில் வீடு கட்டுகிறார்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்களாம். இதனால் இருளர் இன மக்களால் வீடு கட்ட முடியவில்லையாம். இது குறித்து பல வருடங்களாக பல அதிகாரிகளை பார்த்து மனு அளித்தும் பலன் இல்லையாம். இதனால் இன்று தெள்ளார் வட்டார வளர்ச்சி அலுவலகம் வெளியே ஒன்றிய கவுன்சிலர் தசரதன் தலைமையில் பாதிக்கப்பட்ட இருளர் இன மக்கள் தர்ணா போராட்டம் செய்தனர். தர்ணா போராட்டம் செய்தவர்களிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் கூறியது, இது குறித்து சார் ஆட்சியரிடம் தெரிவித்து பதில் சொல்வதாக தெரிவித்துள்ளார். இதற்கு இருளர் இன மக்கள் இரண்டு தினங்களில் எங்களுக்கு நல்ல முடிவு வர வேண்டும், அப்படி வரவில்லை என்றால் நாங்கள் குடும்பத்துடன் B D O அலுவலகத்திற்கு வந்து சமையல் செய்து குடும்பம் நடத்துவோம் என கூறிவிட்டு சென்று விட்டனர்.